இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்ட ஹல்துமுல்ல பிரதேச சபையின் கன்னி அமர்வு இன்று நடைபெற்றது. ஊவா மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் டி எம் எல் எச் Dissanayake தலைமையில் கன்னி அமர்வு ஆரம்பமானது. தமிழ் முற்போக்கு கூட்டணி உறுப்பினரான முருகேசு ருமேஷ் மற்றும் தராசு சின்னத்தில் போட்டியிட்ட ஐக்கிய தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் தனபாலன் மாரிமுத்து ஆகியோர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக இதன்போது அறிவித்தனர்.
இலக்கம் ஒன்றில் போட்டியிடும் ஜெகத்குமார் அவர்களுக்கு
அதற்கமைய ஏற்கனவே ஒன்பது உறுப்பினர்களை கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது.
හල්දුමුල්ල ප්‍රාදේශ සභාව මෙච්චර කාලයකට
ஹல்துமுல்ல பிரதேச சபையில் இதுவரையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததில்லை. அதனை வரலாற்றில் நாம் ஆட்சி அமைத்துள்ளோம். அதேபோன்று பிரதேச சபையின் அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு இரண்டு உறுப்பினர்கள் இன்று எமக்கு ஆதரவு அளித்தனர். பணத்துக்கு அடிபணியும் உறுப்பினர்கள் இருக்கும் காலத்தில் அவர்கள் இருவரும் முன்னுதாரணமாக செயற்பட்டுள்ளனர்.
තියෙන කාලෙක මම හිතන්නේ ලොකු ආදර්ශයක් ඒ දෙන්න දුන්නා.
இதேவேளை தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்த இரண்டு உறுப்பினர்களும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
இம்முறை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வந்து ஹல்துமுல்லை பிரதேச சபையில் நாங்கள் ஆதரவு அளிச்சிருக்கோம். கட்சியின் விருப்புக்கு அமையவே நான் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளேன். ஹல்துமுல்லை பிரதேச சபையின் உப தவிசாளராகவும் தெரிவு செய்துள்ள தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். இந்த உப தவிசாளர் பதவியின் மூலம் ஹல்துமுல்லை பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்களுக்கு என்னால் இயன்ற நியாயமான வேலை திட்டங்களையும் நியாயமான ரீதியிலும் நடந்து கொள்வேன் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்திக்கு நான் என்னோட வாக்கை கொடுத்து வாக்கை அவங்களுக்கு வாக்களித்து அவங்க மூலமாக எதிர்காலத்தில் வரும் வேலை திட்டங்களும் மற்றும் இங்கே பிரதே இந்த பிரதேசத்தில் உள்ள வேலை திட்டங்கள் மற்றும் அனைத்து வேலை திட்டங்களையும் நான் முன்னெடுத்து கொண்டு போய் செல்றதுக்கு என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது.